ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் சிரமட எம்பெருமாள் கோயில் பற்றி எம்பெருமாள் கோயில் திருக்கோல காட்சியை கண்ணார கண்டு மன மகிழ்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி 229வது பாடலை பாடுவது பக்தி பாடகர் தோரங்கட முத்தாசர்கள். தவறிருந்தால் மன்னிக்கவும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது அஞ்சாத எனும் குரல் செவி கேட்குமா? அஞ்சாத எனும் குரல் செவி கேட்குமா? விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். குணக்குன்றே உனக்காக என்னையாக்குவேன், குணக்குன்றே உனக்காக என்னையாக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க, நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க, சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து, நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து, உன் விழியோர கடையில் எனக்கிடம் கிடைக்குமா? உன் விழியோர படையில் எனக்கு இடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? ஹரிஹர சங்கர அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய சங்க ஜெங்கர. ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம்.